இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எதை பின்தொடர்கிறீர்கள் என்ற தலைப்பில் நாம் பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 19வது அதிகாரத்திலிருந்து நாம் காணலாம். கர்மேல் பர்வதத்தில் கர்த்தரே தேவன் என்பதை நிரூபிக்க எலியா வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்தான். பின்னர் யேசபேலின் காவலின் கீழ் இருந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் பிடித்து கீசோன் ஆற்றில் கொன்று போட்டான். இதற்கு பிறகு யேசபேலின் அச்சுறுத்தலுக்கு பயந்து ஓடிய போது அவனது எதிர்கால பயணத்திற்காக அவனை பலப்படுத்தும்படி கர்த்தர் ஒரு தேவ தூதனை அனுப்ப வேண்டியிருந்தது. அவனுடைய வேலை இத்துடன் முடியவில்லை. இந்த சமயத்தில்தான் எலியா 12 ஜோடி ஏர்மாடுகளுடன் உழுது கொண்டிருந்த சாப்பாத்தின் மகன் எலிசாவை சந்திக்கிறான். எலியா எலிசாவை கடந்து சென்று தன் சால்வையை அவன் மேல் போட்டதாக தேவனுடைய வார்த்தை பதிவு செய்கிறது. எலிசா தனது பணியை உணர்ச்சி வசப்பட்டு தொடங்கவில்லை. ஆனால் அந்த வேலை செய்ய முழு மனதோடு முயற்சித்தான். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 21வது வசனத்தில் எலிசா தன் தகப்பனிடமும் தாயிடமும் விடைபெற சென்று ஏர் மாடுகளை பிடித்து அடித்து இறைச்சியை சமைக்க உழவு உபகரணங்களை கூட எரித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனது அழைப்பை எதுவும் தடுக்க விடாதபடி அவன் உறுதி செய்தான். அவன் பின்வாங்காமல் எலியாவை பின்பற்ற புறப்பட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் எலிசா தனது அழைப்பிற்கு உண்மையுடன் கீழ்ப்படிந்ததை நாம் காண்கிறோம். அந்த நொடியிலிருந்தே எலிசா தன் போதகனாகிய எலியா மீது அதிக கவனம் செலுத்தி எலியாவின் 2 மடங்கு அபிஷேகத்தை தன் வாழ்வில் பெற வேண்டும் என்ற ஆழ்ந்த ஆசையை கொண்டிருந்தான். தனது வாழ்நாள் முழுவதும் எலிசா ஒருபோதும் தன் கவனத்தை இழக்காமலும் பாதி வழியிலே எலியாவை விட்டு வெளியேறாமலும் இருந்தான். எலிசாவின் வழிகாட்டியான எலியா எப்போதும் அவனிடத்தில் பணிவாக நடந்து கொண்டான் என்பதை நாம் அறியாவிட்டாலும் எலிசா தனது பயிற்சியின் நடுவில் தனது கவனத்தை இழந்து எலியாவை விட்டு வெளியேறவில்லை. அவன் எந்த கவன சிதறலுக்கும் இடமளிக்கவில்லை. அவனது வழிகாட்டியான எலியா மீதிருந்த அனைத்து வல்லமைகளையும் தீர்க்க தரிசன அபிஷேகத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான். ஆனால் எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு எலிசாவின் வேலைக்காரனான கெயாசி ஆவிக்குரிய செல்வத்தை விட பொருள் செல்வத்தில் அதிக அக்கறை காட்டினான். கெயாசியின் பொருளாசையை கண்ட கர்த்தர் அவனுக்கு வழங்கியது குஷ்டரோகம். பாவம் என்பது ஒழுக்க நெறி குஷ்டரோகம், அதாவது மாரல் லெப்ரசி. இதன் அடிப்படையில் தான் கேயாசிக்கு இந்த பயங்கரமான நோய் வந்தது. ஏனெனில் தனது எஜமானான எலிசாவை ஏமாற்றி பணக்காரனான நாகமானின் பின்னால் ஓட முயற்சித்தான். கேயாசி விட்டு சென்றதெல்லாம் அந்த குஷ்டரோகம் மட்டுமே. எலிசாவை பொறுத்தவரை அவனுடைய வழிகாட்டியான எலியா செய்த அற்புதங்களை விட 2 மடங்கு செய்ய தேவன் அவனை வல்லமையுடன் பயன்படுத்தினார். நீங்கள் எதற்கு பின்னால் இன்று ஓடுகிறீர்களோ அதுவே இறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஒரு கேள்வியுடன் நான் நிறைவு செய்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதன் மீது கவனம் செலுத்துகிறீர்கள்? எதை பின்தொடர்ந்து செல்லுகிறீர்கள்? இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வருகிறார். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.